நாம தற்போது ஆந்திர மாநிலத்தில் இருக்கிறோம். ஆந்திர மாநிலத்துல சட்டப்பேரவை தேர்தலும் மக்களவை தேர்தலும் சேர்ந்து ஒரே கட்டமாக நடைபெறுது. வரும் பதிமூன்றாம் தேதி பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறதுனால நாம தற்போது தேர்தல் களம் தொடர்பா News eighteen Tamil Nadu ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலிருந்தும் செய்திகளை கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம தற்போது எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆந்திராவின் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய புலிவந்தலா தொகுதியில தான் இருக்கோம். புலிவந்தலா தொகுதியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புலிவந்தலா தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஜெகன்மோகன் குடும்பம் வசம் தான் இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருடங்களாக ஜெகன்மோகன் அவர்களுடைய தந்தை, ஜெகன்மோகன் அவங்களுடைய பெரியப்பா மற்றும் அவர்களுடைய சித்தப்பா, அப்புறம் ஜெகன்மோகன் அப்படின்ட்டு வரிசையா அவங்க மட்டும்தான் இந்த தொகுதியில வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. கடந்த முறை தேர்தலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஜெகன்மோகன் இரண்டு முறை இந்த இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறாரு. கடந்த முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாரு. நிறைய திட்டங்களை இந்த தொகுதிக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா ஆந்திராவினுடைய ஒரு மாடல் தொகுதியாக இந்த தொகுதியை அவர் அறிவிச்சு நிறைய திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகள் இந்த தொகுதிக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டு பணிகள் எங்க பார்த்தாலும் நிறைய பணி நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. காட்சிகள்லையும் நீங்க நிறைய இந்த விஷயங்களை பார்க்கலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய் செலவுல மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இங்க இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரில தான் வந்து ஒரு செக்ரட்டரியேட் அப்படின்றது இயங்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா தலைமை செயலகம் இறங்கும். ஆனா இந்த தொகுதிக்காக மட்டும் பாத்தீங்கன்னா மினி தலைமை செயலகமே இங்க செயல்பட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. அது மாதிரி இல்லாம புதிய பேருந்து நிலையங்கள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, வாழைப்பழ வியாபாரிகளுக்காக முப்பது கோடி ரூபாயில சந்தை, வணிக வளாகம் அப்படின்னு சொல்லிட்டு சாலை பணிகள், சாலையில பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பூச்செடிகள், மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான வளர்ச்சி திட்டங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுல இந்த தொகுதிக்காக மட்டும் செலவிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஆந்திராவினுடைய ஒரு மாடல் நகரம், ஒரு இதன் இதன் வளர்ச்சி தான் ஆந்திராவினுடைய வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன்மோகன் அறிவித்து நிறைய திட்டங்கள் செய்திருக்கக்கூடிய, நிறைய பிரமிக்கக்கூடிய வகையில இந்த தொகுதியில செயல்பாடுகள் இருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் ஜெய் அண்ணா, ஜெய் ஜெய் அண்ணா அப்படின்ற கோஷங்கள் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. தேர்தல் முடிவுதான் வெற்றி யாருக்கு அப்படின்றத தீர்மானிக்கும். ஆந்திர மாநிலம் புலிவந்தலா தொகுதியிலிருந்து News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ரகுவரன். தேர்தலோடு சேர்ந்து இங்க சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற இருக்கிறது. நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தேர்தலுக்குமான போட்டி தொடங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எடுத்திருக்கக்கூடிய நிலையில் தேசிய தலைவர்களும் ஆந்திர பிரதேசத்தை நோக்கி வர தொடங்கி இருக்கிறார்கள். நேற்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் விஜயவாடாவில் ரோட் ஷோ செய்திருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சி தலைவர்களும் கூட்டாக தங்களது பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார்கள். நாம் தற்போது இருக்கக்கூடிய தொகுதி பார்த்தீங்கன்னா இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் ஆந்திராவின் முதல்வருமாக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தொகுதியில் தான் தற்போது இருக்கிறோம். பல்வேறு வளர்ச்சி பணிகளை முன்வைத்து தான் இந்த பிரச்சாரமானது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணிகளை நாங்கள் முடித்திருக்கிறோம் என்று பிரச்சாரம் ஒருபுறம் முன்வைக்கப்படுகிறது. அதே போன்று தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக உண்மையான ஆந்திராவினுடைய வளர்ச்சி முகம் சந்திரபாபு நாயுடு தான் என்று அவர் ஒருபுறம் அந்த பிரச்சாரம் முன்வைக்கப்படுகிறது. இறுதி கட்டத்தை பிரச்சாரம் எடுத்திருக்கும் நிலையில் பதிமூன்றாம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேவப்பிரியன், முப்பத்தி ஆறு ஆண்டுகள் இந்த தொகுதியில வேற யாருமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு வெற்றியை பெற்றுட்டு இருக்காங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் முதல்வருமான ஜெகன்மோகன் ரெட்டியின் குடும்பத்தினர். ஜெகன்மோகன் ரெட்டி போட்டியிடக்கூடிய புலிவெந்துலா தொகுதியில தான் நம்ம இருக்கோம். புலிவெந்துலா தொகுதி வளர்ச்சி பணிகள் எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். ஒய்எஸ்ஆர் ஃபேமிலி தான் ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸா இங்க எம்எல்ஏவா இருக்காங்களா?
ఆ.
அவங்க என்ன பண்ண என்ன பண்ணிருக்கு?
జగన్ సారు మాకు బాగా చేసినారు. ఇప్పుడు ఇక్కడ పులివెందుల్లో కొత్త బస్ స్టాండ్ కట్టినారు, మెడికల్ కాలేజ్ కట్టినారు, ఆ, వచ్చేసి సీసీ రోడ్లు మొత్తం వేసినారు. మొత్తం ఇక్కడ రోడ్లన్నీ నీట్గా అంతా మ- మంచిగా వేసినారు. స్కూల్స్, పిల్లలు మొత్తం అంతా నీట్గా బాగా బాగా చేసినారు సార్. మాకు
இப்ப அவர் வின் ஆகாரா எப்படி இருக்கு?
ఆ, ఇప్పుడు ఖచ్చితంగా జగన్ సారే వస్తాడు. ఎందుకంటే డెవలప్ చేసినాడు. అవ్వాతాతలకు మూడు వేలు పింఛన్ పెట్టినారు, ఇంకా ఎవరు ఇవ్వలే ఇంతవరకు. ఎవరు మూడు వేలు అనేది ఎవరు ఇవ్వలే. నెక్స్ట్ వచ్చేసి ఆటో వాళ్ళకు ఇట్లా పథకాలన్నీ, నవరత్నాలు పథకాలు బెమ్మ మెమరీకి బాగా పెట్టినారు. నెక్స్ట్ వచ్చేసి అవ్వాతాతలు కూడా బాగా ఇచ్చినారు. సొంతం ఇండ్లు ఇచ్చినారు, పక్క ఇండ్లు సూపర్గా చేసినారు. ఖచ్చితంగా జగన్ సారే వస్తారు.
உங்க நேம்?
నా పేరు శివశంకర్, Vempalli.
Thank you.
Okay sir.
தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் பிரச்சாரமானது சூடுபிடித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நாம தற்போது இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி போட்டி போட்டியிடக்கூடிய புலிவந்தலா தொகுதியில தான் இருக்கிறோம். இந்த தொகுதியில மூன்றாவது முறையாக அவர் போட்டியிடுகிறார். ஆனா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே இந்த தொகுதியில இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய குடும்பத்தினர் தான் வெற்றி பெற்று வராங்க. இதற்கு முன்பாக ஒய்எஸ்ஆர் அவர்கள் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாரு. தற்போது ஜெகன்மோகன் இந்த தொகுதியில இருக்கிறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆந்திராவினுடைய வளர்ச்சி முகமாக இந்த புலிவந்தலா தொகுதியை அறிவித்திருக்கிறார் ஜெகன்மோகன் ரெட்டி. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு சிறப்பு திட்டங்கள் இந்த தொகுதியில செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய் செலவில் இந்த தொகுதிக்காக மட்டுமே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தொடங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கிய வளர்ச்சி திட்டமாக பார்க்கக்கூடியது என்னன்னா ஒரு மினி செக்ரட்டரியேட், அதாவது தலைமை செயலகம் இந்த தொகுதியில தொடங்கப்பட இருக்குது. பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவுல மினி தலைமை செயலகம் எங்க இருக்குதோ அதுக்குள்ள வசதிகள் அனைத்துமே இந்த தொகுதியில இருந்து இந்த மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதியை சுத்தி நிறைய வாழை தோப்புகள் இருக்கு. அதனால வாழை பழங்களை சேல் செய்யறதுக்காக மார்க்கெட் அதெல்லாம் முப்பது கோடி அளவுல மார்க்கெட் செய்ய இங்க வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பல திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் இங்க செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆந்திராவினுடைய மாடலாக இந்த இந்த தொகுதியை அறிவிச்சிருக்கிறாரு. அதனாலதான் இவ்வளவு வளர்ச்சி பணிகள் மேற்கொண்டு இருக்காங்க. அதனால மீண்டுமே இங்கே ஜெய் அண்ணா என்ற கோஷம் இங்க வந்து எழுப்பப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. தேர்தல் முடிவுகள் தெரிய வரும்.
ఫస్ట్ చెప్పాలనుకుంటే మెడికల్ కాలేజీ, టీడీపీ వాళ్ళు అసలు ఆ బస్ స్టాండే కట్టలేనాడు, ఆ రాజధాని ఏం కట్టుతా అని చెప్పి చెప్పాడు. స్వయంగా మన నారా చంద్రబాబు నాయుడు బస్ స్టాండ్ అనేది ఎలా ఉంది ఏంది అనేది చూసిపోయాడు. తర్వాత అగ్రికల్చర్ కానీ పార్కులు కానీ ఇవన్నీ డెవలప్మెంట్ చేశారు. అసలు ఇది లేదు అన్నది లేకుండా చేశారు. ముఖ్యంగా అవినాష్ రెడ్డి ప్రజలకు అందుబాటులో ఉండి ఏం కావాలన్నా ఆయన చేసి చూపించాడు. అది రింగ్ రోడ్డు కానీ పార్కులు కానీ ఏదైనా. ఇంకా
இப்ப இந்த அவங்களுக்கு வெற்றி எப்படி இருக்கு ஜெகன் அண்ணாக்கு?
జగనన్నకు చాలా వెయిట్ ఉంది, లక్షకు పైన మెజార్టీ వస్తుంది. అవినాష్ రెడ్డికి కూడా మొత్తం కడపలో నాలుగు లక్షల పైన మెజార్టీ వస్తుంది.
உங்க நேம் சார்?
నా పేరు కళ్యాణ్ రెడ్డి, బలపనూరు.
Thank you.